வீக்கா இருக்கிறத ஒண்ணுதான் இன்னொன்னுக்கு உணவா போகப்படுது. வீக்கா இருக்கிற ஒண்ணுதான் இன்னொருவருக்கு ஃபுட்டு. அப்படி இருக்கும்போது ஹெல்தியா இருக்கிறத யாரும் சாப்பிடாதுங்க. நீங்க இந்த வித்தியாசம் புரிஞ்சுக்கிட்டாலே போதுமானது. சிலர் நினைப்பாங்க, அது எப்படி இன்செக்ட்ஸ் டூ not healthy பிளான்டா, இல்லையே நல்ல பிளான்ட்டே அட்டாக் ஆகுதுன்னு கேக்குறாங்க இல்லையா? அந்த கேள்விக்கு தான் பதில். ஸோ அப்போ தள தளன்னு இருக்கிறதெல்லாம் ஹெல்தி கிடையாதுங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்போ இன்னொரு உதாரணம் கூட எடுத்துக்கோங்க. அது எப்படி அப்படின்னு கேட்பாங்க, வீக்கா இருக்கிறது தான் சாப்பாடா, அது எப்படின்னு. ஆமா, இப்போ வந்து ஒரு சிக்கன் மட்டன் ஸ்டால் இருக்குது, அது வெட்டுறாங்க கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் டே ஓகே, ஒரு 2 நாள் கழிச்சு என்ன ஆகும்?
Food poison.
அது எப்படி ஆகும்? தன்மை
பார்க்கறதுக்கே முடியாது.
கெட்டு போகும். நெக்ஸ்ட் நம்ம சரீரமே இருக்கு, இன்னைக்கு இப்படி இருக்கேன், செத்து போயிட்டேன், நாளைக்கு நாளானைக்கு என் பாடி அதுல வந்து என்ன வரும் சாப்பிடும்? புழு சாப்பிடுமா? ஏன் அந்த புழு ஏன் முத நாள் இப்பயும் சாப்பிட வேண்டியதானே, நீ ஏன் சாப்பிடல?
இப்போ.
அப்ப அங்க என்ன இருக்குது? அடுத்த நாள் ஏன் உயிர் போயிருதுல, சாப்பிட வேண்டியதானே, ஏன் உடனே சாப்பிடல? அப்போ இந்த உடம்பு வீக் ஆகும் பொழுது இன்னொன்னுக்கு எஸ், இது மாதிரிதான் பிளான்ட்ஸ்க்கும். பிளான்ட்ஸ் எல்லா பிளான்ட்ஸையும், ஐ மீன் பூச்சிகளுக்கும், எல்லா பிளான்ட்ஸையும் பூச்சிகள் வந்து சாப்பிடாது. எது ஒண்ணு வீக்கா இருக்குதோ அதை மட்டும்தான் தன்னோட உணவுக்காக சாப்பிடும். அதுக்கு தான் இந்த உதாரணத்தை நான் சொன்னேன். ஸோ இது மைண்ட்ல வச்சுக்கோங்க. பூச்சி பத்தி நிறைய நம்மளோட டாபிக்ல பேசுவாங்க, நாளைக்கு பேசுவாங்க. ஸோ அதுவே நிறைய இருக்குது. ஸோ என்னோட கிளாஸுக்கெல்லாம் 1.5 hours எல்லாம் பத்தாது, 2 டேஸ்க்கு மேல ஆகும். ஸோ இதை தெரிஞ்சுக்கோங்க, நுணுக்கங்கள், முக்கியமான நுணுக்கங்கள் தெரிஞ்சுக்கோங்க. விரிவா நிறைய அடுத்தடுத்த நிறைய பயிற்சி வகுப்புகள்ல இதை தனிப்பட்ட முழு நேர பயிற்சிக்காகவும் இது மட்டுமே கொடுக்கும்போது நிறைய நீங்க இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க முடியும்.